வணக்கம் நண்பர்களே. இன்றைய அரசியல் களத்தில் வந்து ஒவ்வொரு கட்சியோட ப்ளஸ் ஆர் மைனஸ் என்னன்னு பார்ப்போம். அதில் முதல் கட்சியாக வந்து திமுகவோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்ப்போம். அடுத்து வரிசையாக ஒரு கட்சியாக பார்ப்போம். திமுகவோட ப்ளஸ் என்னன்னா, உரிமை தொகையாக வந்து பெண்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுபோக வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறாங்க, அதுவும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுபோக வந்து அவங்களோட கூட்டணி வந்து வலுவாக இருக்குது, அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அடுத்தபடியாக அவங்களோட மைனஸ் என்னென்னா, போதைப் பொருட்கள் வந்து இந்த ஆட்சி காலத்தில் அதிகமாக புழங்குது. அடுத்தபடியாக வந்து கூலிப்படை கொலைகள் வந்து அதிகமாக நடக்குது. அடுத்தபடியாக வந்து அமைச்சர்களோட தேவையில்லாத பேச்சுகள்னால சில அவச அவசரி அதாவது அது ஒரு மைனஸாக இருக்குது. அடுத்தபடியாக வந்து அதிமுகவோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா, திமுக ஆட்சியின் அதிருப்தி தான் வந்து அதிமுகவோட ப்ளஸ்ஸாக இருக்குது. மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான கூட்டணி வந்து இன்னும் அவங்களுக்கு அமையலை. அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்கன்னு தவிர சொல்கிறாங்களே தவிர இன்னும் சரியான கூட்டணி அவங்களுக்கு இது இல்லை. அதோட அவங்களோட மைனஸ் என்னென்னா, தொடர் தோல்விகள். தொடர்ந்து வந்து அதிமுக வந்து தோல்வி அடைஞ்சிட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சி என்னென்னா, அவங்களோட ப்ளஸ் என்னென்னா, தொடர்ந்து தனியாகவே பயணிச்சுட்டு வராங்க. அதாவது தனியாக தான் நிற்போம், கூட்டணி கிடையாதுன்னு தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு வர்றது வந்து அவங்களோட ப்ளஸ்ஸாக இருக்குது. அவங்களோட மைனஸ் என்னென்னா, இப்போதைக்கு வந்து விஜயோட அரசியல் வருகை வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸ் அமையும். ஏன்னா அவங்களோட வாக்கு வங்கிகள் வந்து விஜய் நிறையா வாங்குவார்னு எதிர்பார்ப்பாக இருக்குது. அடுத்து வந்து டிவிகே, தமிழக வெற்றி கழகம். அதோட ப்ளஸ் என்னென்னா, புதுசாக கட்சி தொடங்கியிருக்காங்க. இளைஞர் இளம்பெண்களோட வாக்கு வந்து அதிகமாக விஜய்க்கு விழுகும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்களோட மைனஸ் என்னென்னா வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களோட முகம் வந்து இன்னும் பரிச்சயப்படாமல் இருக்குது. அதாவது அவங்க இவங்க சொல்கிறாங்க, ஆனால் லோக்கல் வாரியாக மாவட்ட வாரியாக பார்த்தா அந்த தலைவர்களோட முகங்கள்லாம் பரிச்சயம் இல்லாத முகங்களாக இருக்குது. அது தேர்தலில் நிற்கிறப்ப வந்து அது ஒரு மைனஸாக அமையும். இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் சரியாக இருக்குன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.